ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க சுதாராணி வைகை ராஜா.
ஆய் வைகை ராஜா மதுரைக்காரன்டா.
மதுரக்காரன்டா.
இல்ல நீ மദ്രാசுக்காரங்க, நான் மதுரை.
நாங்க மதுரக்காரங்கடா.
மதுரை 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 மதுரை. இன்று மதுரை மைந்தன் கருப்பு எம்ஜிஆரின் இரண்டாம் ஆண்டு புகழஞ்சலி எங்கள் வெற்றி தமிழ் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். பா பர பா பர பா பர பா பர பா பா பர பா பர பா பர பா பர பா ப பா. என் வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
ம்.
நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்களே வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சன்
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. வாங்கம்மா வாங்க. ஆவி பறக்கும் சூடான அவித்த ஆமை விட ஆறு ரூபாய். கக்கா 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 கக்கா.
சரித்திரமாக சரித்திரமாக திரக்கா புகழே பலபாக கேட்கறமாக திரைக்கடக்கோ முக்கப்பா பப்பக்கா வந்துருப்பா கார்த்திருந்தா ஏ கக்கா போய் லக்கலக்கலா முத்திர பேப்பா அப்படின்னு ஆ விளக்கலை பழகு பத்திரம் பா கத்துறமா ஆ பிள்ளைகளை ஆடுத்துருப்பா ஆடுத்துருப்பா காசு பேசுறா பக்கத்து மூட்டுல கக்காவோடு பாத்ரூம் பப்பா மூணு பாரது மூர்த்தலா నేటి కాడుతురు పార్టీ భర్తను పార్టీ కక్కావో పార్టీ బక్కాడు పార్టీ కొత్తను బొక్కతున్న పాడతురు పార్టీ
ம். ம்.
கருப்பு ரஜினி அண்ணாச்சி வாழ்க வளமுடன். நன்றி நன்றி.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல ஒரு லைக் கொடுத்துருங்க.
சேனலை ஏ காக்கா லைக் பண்ணிடு. வந்தனே லைக் கூட பண்றாங்க.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன். கோழி ருசியா இருந்தா கோழிய வெட்டி, குழம்பு ருசியா இருந்தா அடகு பார்த்தாக்க காரப்பட்ட ஏனடா.
என்னம்மா இன்னைக்கு ரொம்ப ஆளையே காணோம்.
நம்ம தான் முடிவு பண்ணதானே நேத்தே, சண்டே ஒரு ஒரு இதுதான் போகணும், ஒன்று வரமாட்டாங்கன்னு.
சண்டே பெரும்பாலும் வரமாட்டாங்க.
ஆ போன வாரம் போக்காங்க நம்ம. சரி போட்டாச்சு.
எனக்கு தெரிஞ்சு நெட்டு கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா முதல்ல தள்ளிடுச்சு ஞாபகம் இருக்கா? பாக்கியா பிரபாவா? ஹாய் பாக்கியூ. என்ன இரும்புலோ அது வேணும்ட்டே பண்றீங்க.
என்ன சமையலோ, என்ன சமையலோ, என்ன சமையலோ, என்ன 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 சமையலோ, என்ன என்ன சமையலோ. சரக்கு வச்சிருக்க, இறக்கி வச்சிருக்க, இறக்கி வச்சிருக்க, இறக்கி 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 வச்சிருக்க.
என்னம்மா முடிச்சிடலாமா?
ஏண்டா
யாரையுமே யாரையும் காணோம்.
சுத்தமாவா?
ஆ கக்காவும் போயிட்டான். நெட்டு ஒரு வேளை ஸ்லோவா இருக்கான்னு தெரியல. என்ன பண்றது சொல்லு? எவ்வளவு நேரம் சும்மா உட்காந்துட்டு பைத்தியக்காரன் பேட் கமெண்ட் தான் போட்டுட்டு இருக்கான்.
சரி விடு, அவனாவது போடுறாங்க டக்குன்னு. ஆஹ் நல்ல நம்ம நல்ல நன் நல்ல மனிதர்கள் வருவாங்க. இவங்கெல்லாம் இவனுங்கெல்லாம் வந்து பிக்காளி பயலுங்க, கக்கூசுல அள்ளி திங்கிற நாய்க.
அப்பா பேர் தெரியாதாமா?
ஆஹ் விருந்தாளிக்கு பிறந்தவங்க மாப்ள.
மாப்ள அப்பன் பேர் தெரியாத நாயகி மாப்ள, பிச்சைக்கார நாயகி மாப்ள, ரோட்ல பரதேசியா தெரியுற நாயகி மாப்ள, லாரியில அடிபட்டு சாக போற நாயகி மாப்ள,
ம். ம். ஆமா ஆமா. ம்.
ஆத்தாளுக்கும் அக்காளுக்கும் வித்தியாசம் தெரியாத நாயக மாப்ள, கக்கூசுல கிடக்கிறத எடுத்து என்ன வாயில நக்கிற நாயக மாப்ள, ம் அப்பப்போ கீழே கிட கீழே இருக்கிற தொட்டு தொட்டு பார்த்துக்கிற நாயக மாப்ள,
ம். ம். ஆமா ஆமா.
அவன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்கு போறத அவனே லைவா வீடியோல பாக்குற நாய் மாப்ள.
ம்.
ம் உங்களுக்கு தான் ரூம் போட்டு அழுகிறதுக்குன்னே நிறைய நாங்க தான் கொடுக்குறோமே நிறைய கண்டென்ட். ரூம் போட்டு அழ வேண்டியதுடா பைத்தியக்கார பசங்களா, அட பிச்சைக்கார நாய்களா, அட பிக்காளி நாய்களா, அட பேப்பயலே, அட முட்டா பயலே, கிறுக்கு பயலே, அட சைக்கோ நாய,
விடு விடு விடு. அம்மா விடு விடு, டென்ஷன் ஆகாத. விடு.
அட முட்டா தாயோலி, உங்க ஆத்தா கிட்ட போய் பாருடா, கேட்டுட்டு வாடா, எங்க அம்மா எங்க அப்பா பேர் என்னம்மா, அம்மா எங்க அப்பா பேர் என்னம்மா, நான் யாருக்குமா பிறந்தேன், அப்ப எங்க அப்பாவோட இன்சியல் என்னம்மான்னு கேட்டுட்டு வாடா நாதாரி.
ம்.
உம்
சரி விடு பாப்பா, டென்ஷன் ஆகாத. உனக்கே உடம்பு சரி, டென்ஷன் ஆகாத.
வெற்றி தமிழ்.
நல்லவனா இருந்தா அப்படி போட மாட்டாங்க.
நல்ல குடும்பத்துல இருந்தா போட மாட்டாங்கப்பா.
ம்.
ம் அவங்க ஆத்தா ஒரு பச்சாரி, அவன் பொண்டாட்டி ஒரு ஊதாரி, இது ஒரு சைக்கோ, பொம்பளை சைக்கோ.
ம். சைக்கோ சரியான.
ம் எங்கடா சமூக வலைத்தளத்துல யாரா உட்காந்துருக்கான்னு நாக்கா தொங்க போட்டு கீழே கையில பிடிச்சிட்டு ஆட்டிட்டு திரியிற நாய்.
ம். ம்.
ம் இரு ஒரு நாளைக்கு உக்காளி உங்களெல்லாம் பிடிச்சி அறுத்து விடுறதுக்குன்னு ஒருத்தன் வருவான். கவர்மெண்ட் வரும், கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி சமூக வலைதளத்துல மெசேஜ் போற நாயெல்லாம் பிடிச்சி வீடு தேடி வந்து அறுத்து விடுவாங்க கீழே. க ஹாய் சங்கர், வணக்கம் ப்ரோ.
சங்கர், ஹாய் சங்கர்.
அறுத்து விடுவாங்க, அறுத்து விடுவாங்க. அதுக்குன்னு ஒரு காலம், அதுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் வரும்.
ம்.
ஏ இல்ல இல்ல லைவ் கட்டான அட்டன் பண்ணாலும் அது இதான்.